ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட அவ பாட்டி சொல்கிறாங்க, பதினஞ்சு சின்ன பொண்ணுங்க ஒரு பையனுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பசங்க தான் நல்லவங்க, பொண்ணுங்கெல்லாம் கெட்டவங்கன்னு பாட்டி சொல்கிறத கேட்ட அந்த சின்ன பொண்ணுக்கு பயங்கரமாக கோபம் வருது. பாட்டி கூட சண்டை போடுறா. அப்புறம் அவ கொஞ்சம் பெரிய பொண்ணாகிறா. ஒரு பதின்ம வயது வந்ததும் அந்த ஊர்ல ஒரு நடைமுறை இருக்கு. என்ன தெரியுமா? பிறப்புறுப்பு இருக்கு இல்லையா, பெண்களுடைய பிறப்புறுப்பை வந்துட்டு சர்ஜரி பண்ணி அதனுடைய பிறப்புறுப்பை வந்து கட் பண்ணிடுவாங்க. இன்னொன்று விதவைகளுக்கெல்லாம் ஸ்டிச் போட்டுருவாங்க. இந்த மாதிரியான விஷயம் அவளுக்கு பாட்டி மேல இருந்த கோபம் அடுத்து சமூகத்தின் மேல திரும்புச்சு. அவளுக்கு ரொம்ப இந்த விஷயம் ரொம்ப அவமானமா இருந்தது. நல்லா படிச்சா, ஒரு பெரிய டாக்டரா ஆனா, ஒரு மனநல டாக்டரா ஆனவ என்ன பண்ணானா, தொடர்ந்து பெண்களுக்காக எழுத ஆரம்பிச்சா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பெண்கள் மற்றும் பாலியல் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுத ஆரம்பிச்சாங்க. இந்த புத்தகம் வெளிவந்ததும் பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்துது. அரசாங்கத்துல சுகாதாரத்துறையில பொது இயக்குனராக இருந்த இவங்களுடைய பதவி பறிக்கப்பட்டுருச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இவங்க இன்னொரு புத்தகம் எழுதுறாங்க. இந்த புத்தகம் எதை பத்துனா, மன உளைச்சலுக்கு ஆளான பெண்களை பத்தி ஆராய்ச்சி பண்ணி அந்த பெண்களை பத்தி எழுதின ஒரு நாவல் தான் அந்த புத்தகம். அதாவது சூன்ய புள்ளியில் பெண்கள் அப்படிங்கிற அந்த நாவல் பெரும் கிளர்ச்சியை ஏற்படுத்துச்சு. இது என்னாச்சு அப்படின்னா, அந்த நாட்டில் இருக்கிற மதவாதிகள்ல அவங்களுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க, கொலை மிரட்டலும் விடுக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஈவின் மறைக்கப்பட்ட புத்தகம், மறைக்கப்பட்ட முகம்னு ஒரு புத்தகம் எழுதுறாங்க. இந்த புத்தகம் எதை பத்தி தெரியுமா? அவங்க சின்ன விஷயத்துல அருவருப்பா கோவப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, பெண்களுடைய பிறப்புறுப்பை சிதைக்கிறது, அந்த முறைக்காக அந்த மரபு நிறுத்தப்படணும் அப்படிங்கறக்காக அவங்க அதுல இருக்கிற சிக்கல்கள் குறித்து பெண்கள்லாம் அந்த சர்ஜரி பண்ணும்போது எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி அந்த புத்தகத்துல எழுதியிருந்தாங்க. இது என்னாச்சு தெரியுமா? மதவாதிகளும் அந்த நாட்டுல இருந்த அரசியல்வாதிகளும் சேர்ந்து அவங்கள சிறையில போட்டுட்டாங்க. சிறையில போட்டதும் அவங்க சிறையில இருக்கும்போது எழுதுறதுக்கு பேனா கேட்கறாங்க, பேப்பர் கேட்கறாங்க, கொடுக்கல. ஏன்னா அவங்களுடைய பேனாவும் பேப்பரும் தான் இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கு அப்படிங்கறதுனால கொடுக்கல. இவங்க சும்மா இருப்பாங்களா? ஐப்ரோ பென்சில் இருக்கு இல்லையா, ஐப்ரோ பென்சிலு, அப்புறம் டாய்லெட் பேப்பர் இருக்குல்ல, டிஷ்யூ பேப்பர், அதுல அவங்க எழுதுறாங்க. அது ஒரு புத்தகமா வெளியே வருது. அந்த புத்தகத்தோட பேரு பெண்கள் சிறையிலிருந்து நினைவுகள் அப்படின்னு ஒரு புத்தகமா வருது. இவங்க என்ன புத்தகம் எழுதினாலும் அது ஒரு பெரிய புயலை கிளப்புது. மதவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் ஆணாதிக்கம் மிக்கவர்களுக்கும் இவருடைய எழுத்து ரொம்ப பிரச்சனையா இருக்கு. இவரை என்ன செய்யறாங்க தெரியுமா? இவருக்கு கொலை கொலை மிரட்டல் விடுறது, அப்புறம் இவங்க வீட்டுல கல்லு வீசுறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இவங்க சிறுகதை எழுதுறதோ புதினம் எழுதுறதோ மட்டும் பிரச்சனை இல்லை, இவங்க நாடகம் எழுதினாலும் பிரச்சனை தான். God resign summit in the meeting அப்படிங்கிற ஒரு நாடகம் இவங்களுடைய குடியுரிமையே பறிச்சிச்சு. ஆமா, அவ்வளோ வந்து அந்த நாடகம் பேசும் பொருளா இருந்தது. இவங்க அங்கிருந்து வட கரோலினாக்கு குடிபெயர்றாங்க. அங்க இருக்கிற பல்கலைக்கழகத்துல பேராசிரியரா இணைகிறாங்க. அப்புறம் வாஷிங்டன் காலேஜ் யூனிவர்சிட்டிலையும் அவங்க ஒரு ப்ரொஃபஸரா இருக்காங்க. திரும்பவும் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது ஆண்டு எகிப்துக்கு திரும்பி வராங்க. இப்போவும் அங்க எதுவுமே மாறல. தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அச்சச்சோ, மறந்துட்டேன் பாருங்களேன். அவங்க அவங்கன்னு சொன்ன அவங்க பேர் சொல்லலை தானே, அவங்க வேற யாரும் இல்ல, எகிப்து நாட்டை சேர்ந்த நவல் எல் சதாவி தான் அவங்க. தொடர்ந்து பெண்களுக்காக பேசக்கூடியவரா, பெண்களுக்காக எழுதக்கூடியவரா இருந்தவங்க தான் அவங்க. இந்த புரட்சி பெண் எகிப்தோட தீவிர பெண் அப்படின்னு போற்றப்பட்டாங்க. இவங்களை பத்தி இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம்.
அரபு பெண்கள் ஒற்றுமை சங்கத்தை நிறுவி அதனுடைய தலைவராக இருந்த சதாவிக்கு மூன்று கண்டங்கள் கௌரவ டாக்டர் பட்டத்தை கொடுத்துருக்கு. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஐரோப்பிய கவுன்சிலின் வடக்கு தெற்கு பரிசு, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பெல்ஜியத்தின் இனானா சர்வதேச பரிசு, ரெண்டாயிரத்தி பதினொன்று ஸ்டிக் டார்க்மேன் பரிசு, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சீன் மேக்பிரைட் அமைதி பரிசு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிபிசியின் நூறு பெண்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் டைம்ஸின் நூறு சிறந்த பெண்கள் பட்டியல்லையும் இடம்பெற்றிருக்கிறாங்க. மொத்தம் பதிமூன்று நாவல்கள், ஏழு சிறுகதை தொகுப்புகள், நான்கு நாடகங்கள், ஆறு நினைவு குறிப்புகள், பல கட்டுரைகள் எழுதிய சதாவி தன்னுடைய எழுபத்தி ஒன்பதாவது வயதில் ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில், முதுமை அடையும் போது எழுத்தாளர்கள் மிதத்தன்மை கொள்றத நான் கவனிச்சிருக்கேன், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதற்கு நேர் மாறானவ. காலம் என்ன மேலும் கோபமிக்கவளாக மாற்றிருக்கு, மாற்றிக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. குறிப்பிடக்கூடிய இந்த அரபு இலக்கியத்தின் குரலை நம்ம தொடர்ந்து கேட்க வேண்டிய அவசியம் இதன் மூலமே நமக்கு புரியுது.
மத அடிப்படைவாதமும் பின் நவீனத்துவ முதலாளித்துவம் தான் பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கான முக்கிய காரணம்னு குரல் கொடுத்த சதாவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்று தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதுல முதுமையின் காரணமா இறந்து போறாங்க. தன்னுடைய உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் பெண்களுக்காக குரல் கொடுத்த
சதாவியை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்ல மறந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல அதை எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா அதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச பெண்களுக்கு அனுப்பி வைங்க. ஏன்னா சீரியலில் மூழ்கி போயிருக்கிற பெண்களுக்கு இந்த மாதிரியான பெண்களினுடைய வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இன்னைக்கு நாள் ஒன்று ஆளுமை ஒன்று. அன்பும் நன்றியும்.